வணக்கம், நான் உங்கள் Rajkumar Kathirvel. Welcome to power of money by RJ. ஜனவரி இரண்டாவது வாரத்தில் நுழையிறோம். பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் ஜனவரி முதல் வாரத்தில், அதுவும் முதல் தேதியில் நிஃப்டி பிராட் இண்டெக்ஸ் 21,834 அப்படிங்கிற அந்த அளவை தொட்டு புதிய உச்சம், ஆல் டைம் ஹை அப்படிங்கிறத கொடுத்துருந்துருக்கு. சமீப காலத்திலேயே பங்குச்சந்தையை பற்றின செய்திகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும், பார்த்துருந்துருப்பீங்க. சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும், மீடியா அதுலேயும் சரி, நியூஸ் சேனல்ஸ்லேயும் சரி, பங்குச்சந்தை இவ்வளோ ஏற்றமடைந்தது, பங்குச்சந்தை ஒரே நாளில் இவ்வளவு புள்ளிகள் ஏறியது, பங்குச்சந்தை ஒரே நாளில் 500 புள்ளிகளை இழந்து அடுத்த சில நாட்களிலே இவ்வளோ ஏறியது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்து வந்திருப்பீங்க. இந்த ஆல் டைம் ஹை அப்படிங்கிறது வந்துட்டு இதோட நின்றுச்சா, நம்ம இந்த இடத்துல வந்துட்டு முதலீடு பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள் இந்த புதுசாக உள்ளே வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு இருக்குது. அதை தெளிவுபடுத்தும் விதமாக நம்ம இந்த இடத்துல சில வேலிடான பாயிண்ட்ஸ், ஏற்றுக்கொள்ளக்கூடிய இல்லை வந்து அதை வந்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய வகையில் சில பாயிண்ட்ஸை வந்து நம்ம இந்த இடத்துல பேசுவோம். இந்த பங்குச்சந்தை அப்படிங்கிறது தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து ஒரு நாள்லேயோ ஒரு சில நேரங்கள்லையோ அப்படி நின்றது கிடையாது. அது தொடர்ச்சியாக வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்பப்போ அது கரெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்ஷன் அப்படிங்கிறது ஹெல்தியான கரெக்ஷன். ஹெல்தியான கரெக்ஷன் அப்படின்னா முதல் என்ன, ஒரு அப் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட புள்ளிகளை இழந்து திரும்ப அங்கிருந்து வந்து அவங்களுடைய அந்த பயணத்தை தொடருவாங்க. மேலே போகிறதுக்கான அந்த பயணத்தை தொடருவாங்க. அந்த புள்ளிகள் உச்சத்தை அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த கரெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹெல்தியான கரெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அது நடக்கலாம். ஒரு குறிப்பிட்ட புள்ளிகளை வந்து சேரும் வரை அது நடக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்போ 21,800ங்கிறத ஆல் டைம் ஹை புதிய உச்சத்தை வந்துட்டு நிஃப்டி வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த இடத்துல அது ஒரு கரெக்ஷனுக்கு, ஹெல்தியான கரெக்ஷனுக்கு போகணும் அப்படின்னா 21,000, 20,800 அப்படிங்கிற சில புள்ளிகள் கணக்குகளின் அடிப்படையில் ஸ்பெகுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பெகுலேஷனாக யூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் அடிப்படையில் பார்க்கும்பொழுது சில புள்ளிகளை வந்து அது தொட்டுட்டு திரும்ப மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது இந்த மார்க்கெட்டுடைய நேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே நேர்கோடு போல் யாருடைய முன்னேற்றமும் இருக்காது. அது பங்குச்சந்தைக்கும் விதிவிலக்கு இல்லை. பங்குச்சந்தையும் சில ஏற்ற இறக்கங்களை சந்தித்து இறுதி என்பதே பங்குச்சந்தைக்கு கிடையாது. அதோடைய டெஸ்டினேஷன் அப்படிங்கிறது கண்டினியூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். அப்பப்போ அந்த சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வந்துட்டு அது போகத்தான் செய்யும். ஸோ ஒரு முதலீட்டாளராக நம்ம பார்க்கும் பொழுது இங்கே வந்துட்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களாக இருக்கட்டும், இல்லை புதுசாக வரணும்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாமே ஒரு கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து சரியான முறையில் சரியான நேரத்தில் வந்து பங்குச்சந்தையில் நுழையிறோமா? பங்குச்சந்தை இறங்குற நேரத்தில் நம்ம நுழைஞ்சோம் அப்படின்னா அடுத்து வந்து இன்னும் 6 மாதம் இதே மாதிரியான விஷயங்கள் தொடருமோ, இல்லை அடுத்து இன்னும் 1 வருஷம் நடக்குமோ, இல்லை 2 வருஷம் நடக்குமோ, அப்போ அது வரைக்கும் நம்ம பொறுமையாக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுமா, இல்லை நம்ம வந்து நல்லா குறையும் பொழுது வாங்கிக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள் அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி முதலீடு செஞ்சுருக்கவங்களுக்கு வந்துட்டு நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம லாபத்தை எடுத்துக்கிட்டு விலகிட்டு திரும்ப வந்து நம்ம உள்ளே நுழைஞ்சுக்குவோம் கீழே வரும் பொழுது. அதை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் அக்குமுலேஷன் சொல்லுவாங்க. டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னா ஒரு முக்கியமான இடத்த வந்து நிஃப்டி பங்குச்சந்தை ரீச் ஆகும் பொழுது அந்த இடத்துல வந்துட்டு அவங்க வாங்கின பங்குகளை விற்றுட்டு நல்லா கீழே இறங்கி வரும்பொழுது திரும்ப போய் அந்த இடத்துல வாங்க செய்வாங்க. இது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் அக்குமுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. புதுசாக வாங்குறவங்களுக்கு ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வாங்குற வரைக்கும் வந்து அவங்க பல விஷயங்களை ஆராய்ந்து பார்ப்பாங்க. அது ரொம்ப நல்ல விஷயமும் கூட. இதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறோம். இங்கே கொடுக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காகத்தானே தவிர இது வந்து உங்களுக்கு வந்து பங்குச்சந்தையில் உள்ள நுழையணுங்கிற ஆர்வத்தை இன்ஃப்ளூயன்ஸ் ஏற்படுத்துகிறதோ, இல்லை வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பங்குகளை வாங்குங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் பண்ணுறதோ அந்த மாதிரியான எந்த வேலைகளும் இங்கே நடக்காது. இந்த முதலீடுகள், சேமிப்புகள் இதுக்கெல்லாம் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, அதில் பங்குச்சந்தையில் என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது மட்டும் பற்றி மட்டுமே இங்கே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். சரி, திரும்ப நம்மளுடைய தலைப்புக்கு வருவோம். தலைப்பு வந்து என்னென்னா, இது சரியான நேரமா இல்லையா அப்படிங்கிறது. அதை விளக்கும் விதமாக உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சார்ட் ஒன்று காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த சார்ட் வந்து நிஃப்டியுடைய சார்ட், க்ரோத் ப்ரொஜெக்ஷன் சார்ட் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து ஒவ்வொன்றையும் நம்ம கேண்டில்னு சொல்லுவோம். இந்த ஒரு ஒரு கேண்டில், இந்த ஒரு ஒரு கேண்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டைம் ஃப்ரேமில் நம்மளால் வச்சு பார்க்க முடியும். 1 இயராக இருக்கட்டும், 6 மாதங்களாக இருக்கட்டும், 3 மாதமாக இருக்கட்டும், 1 மாதமாக இருக்கட்டும், இல்லை ஒரு வாரமாக இருக்கட்டும், ஒரு நாளாக இருக்கட்டும், ஒரு மணி நேரமாக இருக்கட்டும், ஒரு நிமிஷத்துக்கு கூட நம்ம இந்த கேண்டில் வச்சு பார்க்கலாம். இங்கே நான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறது இந்த 1 இயர் க்ரோத் ப்ரொஜெக்ஷன் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதில் ஒவ்வொரு கேண்டிலும் ஒரு ஒரு வருஷத்தை குறிக்குது. இப்போ இந்த சின்னதாக மேலே இருக்கக்கூடிய அந்த புள்ளி மாதிரி மின்மணி பூச்சி மாதிரி இருக்கு இல்லையா, அது இப்போ தான் தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் 2024. இது எப்படி போய் முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருக்குது. அது பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய ஸ்பெக்குலேஷன்ஸ், ரியாலிட்டி, ஃபண்டமெண்டல்ஸ் இதெல்லாம் சேர்த்து வரக்கூடிய ஒரு முடிவுகளாக இருக்கும் இந்த கேண்டில். அதுக்கு முன்னாடி இருக்கிறத பாருங்கள், அது 2023 இது. அதுக்கு முன்னாடி 2022, 21, 2020. 2020 எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அப்போ அந்த 2020க்கு முன்னாடி 2019 பாருங்கள், அந்த பங்குச்சந்தை நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 12,293 அப்படிங்கிற லெவலில் இருந்திருக்கு. சரிங்களா? இந்த 2020 எல்லாருக்குமே நல்லா தெரியும். கோவிட் கொரோனா காலகட்டங்களில் பங்குச்சந்தை வீழ்ச்சி அடைஞ்சது. இந்திய பங்குச்சந்தை மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பங்குச்சந்தைகளும் 40% 55% வரைக்கும் வீழ்ச்சி அடைஞ்சது. அப்படி போகும் பொழுது 12,293லேருந்து கீழே எவ்வளோக்கு விழுந்ததுன்னு கேட்டிங்கன்னா 7,511 அப்படிங்கிற புள்ளிகளுக்கு கீழே விழுந்துச்சு. விழுந்ததுக்கப்புறம் குதிரை மாதிரி மேலே எழுந்து திரும்ப வந்தாங்க. அதே வருஷத்தில் 14,024 அப்படிங்கிற புதிய உச்சத்தை கொடுத்தாங்க 2020லேயே.
சரிங்களா? உங்களுக்கு 2019 12,300ங்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு 2020 7,500க்கும் விழுந்து அங்கேருந்து 14,000 தொட்டிருக்கு அப்படின்னா இது வந்து ஒரு குதிரை மாதிரி எழுந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். எந்த இடத்துலையுமே வந்துட்டு ஒரு வீழ்ச்சி இல்லை வந்துட்டு ஒரு குறைந்த கால அளவுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஃபால் அப்படின்னா கூட அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்துட்டு இந்த இன்வெஸ்டர்ஸ் அதை பயன்படுத்துவாங்க. பங்குச்சந்தை தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீரை போல் காற்றை போல் இது வந்து இயங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது நின்று போகாது. உலக பொருளாதாரம் இயங்கும் வரை, உலக நாடுகள் வளர்ச்சி பாதையில் இருக்கும் வரை, தொழில் வளம் முன்னேறும் வரை இந்த பங்குச்சந்தை இயங்கிக் கொண்டே இருக்கும். ஆனால் ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும். இறக்கம் இருக்கும் பொழுது அதை வந்து ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி வெளியே வருவாங்க. 2020 கோவிட் காலகட்டம் எவ்வளோ பெரிய காலகட்டம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏகப்பட்ட பொருளாதார இழப்புகளையும் சரி, வருமான இழப்புகளையும் சரி, வாழ்வாதாரத்தையும் சரி நிறைய இழந்த காலகட்டம் அப்படிங்கிறது 2020, 21 அந்த மாதிரியான காலகட்டங்களில் அந்த ஒரு விஷயங்களை நம்ம சந்தித்தோம். இது எல்லாத்தையும் மேலே பல நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நம்ம இழந்திருக்கோம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கோரத்தாண்டவம் ஆடின ஒரு காலகட்டம் தான் அந்த கொரோனா காலகட்டம். ஸோ அந்த பீரியடில் கூட இந்த பங்குச்சந்தைங்கிறது மொத்தமாக முடிஞ்சு போயிடல. ஸோ 7,500 கீழே விழுந்தாலும் 14,000 தொட்டு தூக்கி இருக்குது அப்படின்னா அது வந்து அதோடைய பங்குச்சந்தையின் தாக்கம், இந்த உலகம் இயங்கிக்கிட்டே இருக்குது, இந்த பொருளாதாரம் இயங்கிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. உங்களுக்கு இந்த கிராஃபில் காட்டணும், சார்ட்டில் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அதை காட்டிகிட்டு இருக்கேன். 14,000 அது நின்று கிடையாது. 2021 வந்துட்டு 18,600ங்கிற ஆல் டைம் ஹையை கொடுத்துச்சு. 2022 ஒரு சிக்னிஃபிகண்ட்டான கரெக்ஷன், சொல்லும் அளவுக்கு ஒரு கரெக்ஷனில் மார்க்கெட் போச்சு. கரெக்ஷன்னா கீழே இறங்குறது, அப் ட்ரெண்ட் அப்படியே நேர்கோடு பிடிச்ச மாதிரி போகாது. கீழே இறங்கி திரும்ப அதே வருஷம் 18,900 அப்படிங்கிற அளவை ஏடிஹெச்சாக கொடுத்தது. திரும்ப 2023 இப்போ 21,800ங்கிறத கொடுத்துருக்கு. சரிங்களா? அப்போ 2023 இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருக்கு இல்லையா? மில்லியன் டாலர் கொஷின் எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்துக்கு 2024 பொறுத்த வரைக்கும் நம்ம 25,000 அப்படிங்கிற அந்த அளவை வந்து பங்குச்சந்தை நிஃப்டி தொடும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஸ்பெகுலேட் பண்ணி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதில் உள்ள எங்களுடைய கருத்துக்களை சின்ன மாற்றம் அங்கே செய்யணும். அது 25,000 அப்படிங்கிறத நாங்கள் 26,000 அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் உயர்த்திக்கிறோம் அப்படிங்கிறது. இது வந்து எங்களுடைய எஜுகேஷன்ஸில் நாங்கள் ரிஃபைன் பண்ணி எடுத்த விஷயங்கள், டேட்டா அப்படின்னு சொல்லலாம். இதை பேஸ் பண்ணி நீங்கள் எந்த investments கமிட்மெண்ட்ஸும் நீங்கள் பண்ணாதீங்க அப்படிங்கிறது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். நீங்கள் முதலீடு செய்யணும், பங்குச்சந்தை எனக்கு வரணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் தகுந்த ரிஜிஸ்டர்டு செபி ப்ராக்டிஷனர்கிட்டயோ இல்லை ரிஜிஸ்டர்டு ஃபினான்ஷியல் பிளானர்கிட்டயோ நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்று அதுக்கப்புறம் நீங்கள் பங்குச்சந்தையில் வர்றது மிக மிக சால சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். Team power of money by RJ. சரி, இப்போது இந்த பங்குச்சந்தை வளர்ந்து கொண்டே இருக்குது. சரி, இந்த வருஷம் சரிங்க சார், ரியாலிட்டிக்கு வாங்க. ரியாலிட்டி இன் the sense நீங்கள் சொல்கிற இந்த ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் இந்த மாதிரிலாம் கரெக்ஷன்ஸ்லாம் இருந்தது அப்படின்னா கூட பங்குச்சந்தை உயர்ந்து வருது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்கிற விஷயத்தை வந்து நாங்கள் கேட்ச் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து இந்த 21,800லேருந்து நடந்த கதை என்ன, இப்போ என்ன நடக்க போகும், ஏதாவது யூகத்தின் அடிப்படையில் எஜுகேஷன் பர்பஸ்க்காக கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன், நாங்களும் கொஞ்சம் வாட்ச் பண்ணி பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்காக உங்களுக்கு இங்கே சில தகவல்களை நாங்கள் கொடுக்குறோம். பங்குச்சந்தை சம்மந்தப்பட்ட சில தகவல்கள். 21,834 அப்படிங்கிறத டிசம்பரில் வந்து இப்போ பார்க்குறது நீங்கள் வந்து மந்த்லி கேண்டில், முன்னாடி வந்து உங்களுக்கு இயர்லி காட்டினேன், இப்போ வந்து மந்த்லியில் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் வந்து 2023 ஒரு புதிய உச்சத்தை தொட்டதுக்கப்புறம் அப்படியே முடிஞ்சிருக்கு. 21,730 முடிஞ்சிருக்கு. இப்போ ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த 2024 ஜனவரி மாதத்தில் முதல் வாரம் தான் நம்ம முடிச்சிருக்கோம். அதனால் இந்த கேண்டில் வந்து இன்னும் கம்ப்ளீட்டாக முடியலை, சரிங்களா? இது இந்த மந்த்லி கேண்டில் முடியறதுக்கு இந்த மீதி இருக்கக்கூடிய ஜனவரியில் இருக்கக்கூடிய அத்தனை வாரங்களும் முடியும் பொழுது தான் உங்களுக்கு வந்து அந்த மந்த்லி கேண்டில் முடியும். இப்போ நான் வந்து வீக்லி கேண்டிலில் காட்டுறேன். வீக்லி கேண்டிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல புல்லிஷ் இன் the sense ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக வந்துட்டு டிசம்பருடைய கடைசி வாரம் இருந்துச்சு. அந்த கடைசி வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு கலரில் ஒரு கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மார்க்கெட் கீழே இறங்கியிருக்கு, கரெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது அதாவது வீக்லி கேண்டில் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு வாரம் நடந்தது. அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு அந்த பூஜா ஹாலிடேஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைலாம் இருக்கு இல்லையா, அந்த பூஜா ஹாலிடேஸ் முடிஞ்ச அந்த ஒரு குறிப்பிட்ட நாட்களில் ஒரு 4-5 நாட்களில் நம்மளுடைய இந்திய பங்குச்சந்தை வந்துட்டு ஒரு 1000 புள்ளிகள்லேருந்து 1100 புள்ளிகளை ஒரு 3-4 நாட்களில் விரைவாக இழந்தாங்க, சரிங்களா? 19,500லேருந்து 18,837 அப்படின்னா கிட்டத்தட்ட 1300 புள்ளிகளை வந்துட்டு ஒரு 4-5 நாட்கள்லேயே இழந்தாங்க. அந்த இடத்துல 18,837 உள்ள நுழைஞ்சவங்க 21,800 வரைக்கும் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கவங்கலாம் இருக்காங்க முதலீட்டாளர்களாக. 18,800 எங்கே இருக்குது, 21,800 எங்கே இருக்குது? கிட்டத்தட்ட இந்த பகுதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா 19,000, 20,000, 21,000 அப்படி 3000 புள்ளிகள் வந்து ஏறி இருக்குது. புதிய உச்சத்தை தொட்டாச்சு. இந்த புதிய உச்சத்தை தொடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தொடர்ச்சியாக பாருங்கள் எத்தனை கேண்டில் வந்து க்ரீன் கேண்டில் இருக்குன்னு பாருங்கள். 4, ஒரு 3, 7 கேண்டில் வந்து மேல்நிலையை, அதாவது ATH ஏற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிஃப்டி ப்ராட் இண்டெக்ஸ் தொடர்ந்து 6 வாரங்களாக வந்துட்டு ஒரு புல்லிஷான ஒரு வியூவில் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுலேயும் வந்து இடையில வந்து 5 மாநிலங்களுடைய தேர்தல் முடிவுகள் வந்துச்சு, அதோடைய தாக்கம் பங்குச்சந்தையில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு நகர்ந்துருக்கு. அந்த கேண்டிலை பார்க்கும்போது எங்களால் கேட்ச் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டோட ஒரு 3 வாரங்கள் வந்து நிஃப்டி மேல் நோக்கி நகர்ந்தது. அதுக்கப்புறம் ஒரு வாரத்தில், ஒரே வாரத்தில் 617 புள்ளிகளை இழந்தாங்க ஒரே நாளில்.
ஒரே நாளில் 617 புள்ளிகளை இழந்து உடனே உடனே கீழே போயிட கிடையாது. அதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திட்டு அதையும் ஒரு சாதகமாக பயன்படுத்திட்டு அங்கிருந்து திரும்ப பங்குச்சந்தை மேலே குதிரை மாதிரி எழுந்து வந்திருக்கு. திரும்ப வந்து 21,834 ஜனவரி 1ஆம் தேதி கொடுத்ததுக்கப்புறம் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய அந்த முதல் வார கேண்டில் ஜனவரி 2024 முதல் வாரத்தில் கொடுத்துருக்கக்கூடிய கேண்டில் தான் நீங்கள் பார்க்குறீங்க கடைசியாக. அதை உங்களுக்கு வந்துட்டு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு கேண்டில் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி ஒரு கேண்டில் இருக்குன்னா, இப்போ கேண்டில் முழுக்க க்ரீனாக இருக்குது அப்படின்னா அது வந்து புல்ஸோடைய டாமினன்ஸ் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காளைகளின் ஆதிக்கம் அதிகம் அப்படிம்பாங்க. பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் காளை கரடிங்கிற விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். காளைகள்னால் வந்து மார்க்கெட்டை மேல் நோக்கி நகர்த்தக்கூடியவர்கள், கரடிகள் அப்படிங்கிறவங்க பங்குச்சந்தையை கீழ் நோக்கி இழுத்து தள்ளக்கூடியவங்க. இப்போ இந்த பச்சை கலரில் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம என்னென்னு சொல்லுவோம், புல்லிஷாக இருக்கக்கூடிய ஒரு வீக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அதை. சரிங்களா? அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான ஒரு கேண்டில் இந்த 5 நாள் மண்டே டு ஃப்ரைடே இருக்கு இல்லையா, திங்கள் முதல் வெள்ளி வரை நடக்கக்கூடிய அந்த பங்குச்சந்தை நகர்வுகளோடைய அவுட்கம் தான் அந்த கேண்டில் ஸ்டிக் அப்படிங்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டிசிசிவ்னஸ்னால் முடிவெடுக்க முடியாத ஒரு சில தன்மையில் இருக்கக்கூடிய கேண்டில் அப்படிங்கிற மாதிரி இப்போ கொடுத்துருக்கு. அதாவது மேல் நோக்கி மேலும் செல்லக்கூடிய ஒரு பச்சை வண்ண கேண்டிலோ அல்லது கீழ் நோக்கி கீழே இழுத்துட்டு வரக்கூடிய ஒரு சிகப்பு நிற கேண்டிலோ வர்றதுக்கு பயங்கரமான ஒரு சண்டை போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அப்போ மேல் நோக்கி இது போகிறதுக்கு மேலும் புல்ஸ் வந்து முயற்சி பண்ணுறாங்க, கீழ் நோக்கி இழுக்கிறதுக்கு பியர்ஸ் வந்து முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் இதோடைய கருத்து எடுத்துக்க வேண்டியது. அப்போது இந்த இடத்துல வந்து கரெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி போகுது அப்படின்னா அப்போ எந்த இடத்துல நம்ம என்ட்ராகலாம் அப்படிங்கிறதான் முதலீட்டாளர்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வி. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு யூகத்தின் அடிப்படையில் ப்ராபபிலிட்டி பேஸ் பண்ணி பார்க்கும் பொழுது 100% 60% 70% இப்போது நம்மளுடைய பங்குச்சந்தை 70-75% கூட சொல்லிக்கலாம். அது வந்து காளைகளுடைய ஆதிக்கத்தில் தான் இருக்குது. அதாவது புல் மார்க்கெட்டில் தான் நம்ம இருக்கோம். இந்த 2024 புல் மார்க்கெட்டில் தான் இருக்கும். அப்பப்போ வந்து வேடந்தாங்கல் பறவைகளாட்டம் இந்த பியர்ஸ் வந்து போவாங்க. அப்படி வந்து போகும்போது அவங்க சில லெவல்ஸ் வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ முதலீடு பண்ணவங்க அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அது ரொம்ப பெரிய ஒரு பயணமாக இருக்குது, யாருக்கு இந்த பியர்ஸுக்கு வந்துட்டு கொஞ்சம் கீழே இழுத்துட்டு போகிறது ஒரு 1000 புள்ளிகள் இழக்கும், ஒரு 1500 புள்ளிகளை இழக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா அவங்க வந்து அந்த பங்குகளை வந்துட்டு ஃபார் ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறவர் அது ஒரு 150 ரூபாய்க்கு வந்திருக்குன்னு வச்சுக்கோமே. இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு 1000 புள்ளிகள் அப்படின்னு அந்த பிராட் இண்டெக்ஸ் நிஃப்டி கீழே இறங்கும்போது 150 ரூபாய்க்கு வாங்கினது வந்து அவருக்கு வந்து 110 ரூபாய்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது அவருக்கு தெரிய வருது. அப்போ அவர் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, புத்திசாலித்தனமாக சமயோஜிதமாக அந்த 150 ரூபாயில இருந்த அப்படியே விற்றுட்டு கீழே வருது அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து 110 ரூபாயிலையோ 115 ரூபாயிலோ அவர் வாங்கிட்டார் அப்படின்னா அவருக்கு நல்ல லாபம் அது. சரிங்களா? இதே 150 ரூபாயிலிருந்து ஒரு 140 ரூபா வரைக்கும் கீழே வர மாதிரி வந்துட்டு அங்கேருந்து திரும்ப ஒரு 180 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அப்போ அந்த இடத்துல வந்துட்டு ஆவரேஜ் பண்ணுறதுக்கு அவருக்கு வாய்ப்பு இருக்கும். இது வந்து ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட அந்த முதலீட்டாளர் எடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதை ஒரு ஆலோசனையின் பேரில் செபியுடைய பதிவு பெற்ற ப்ராக்டிஷனர்கிட்ட சஜஷன்ஸ் கேட்டு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டார் அப்படின்னா அந்த ஜேர்னி வந்து அவருக்கு முதலீட்டு பயணம் ரொம்ப சிறப்பான பயணமாக இருக்கும். சரிங்களா? அந்த இடத்துல சரி, அந்த மாதிரி புதுசாக உள்ளே நுழையிறவங்களும் இந்த இடத்துல நுழையலாமா? நான் போய் முருங்கை மரத்துடைய உச்சாணி கொம்பை நான் பிடிக்க முடியுமா? அப்போது அதுதான் மேலே போயிடுச்சு, மேலே போனால் நான் கீழே விழ மாட்டேனா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஆமாம், கண்டிப்பாக கீழே அந்த மாதிரி இருந்தால் கீழே விழத்தான் செய்வோம். சரிங்களா? நம்ம வந்துட்டு சரியான முறையில் ஏணி வச்சு ஏறக்கூடியதாவோ இல்லை வந்து மரத்தில் வந்து சரியான முறையில் ஏறுறதுக்கான அந்த பயிற்சியோடு ஏறி இருந்தால் மட்டும்தான் அது கரெக்டாக இருக்கும். நான் உச்சாணி கொம்பை பிடிக்கிறேன் அப்படின்னா தவறான ஒரு விஷயத்தில் போய் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரியா? அதான் நடக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் உள்ளே நுழையலாமா வேணாமா அப்படிங்கிறத இந்த இடத்துக்கு தெளிவுபடுத்தும் விதமாக நீங்கள் ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. எங்களுடைய பார்வையில் இதை பார்க்கும்பொழுது இந்த பங்குச்சந்தை மிகப்பெரிய அளவுக்கு பெரிய வீழ்ச்சியை சந்திக்காத ஒரு பங்குச்சந்தையாக இருக்கும் இந்த வருஷத்தில் 2024 பொறுத்த வரைக்கும். இப்போ 21,800ங்கிறது தொட்டிருக்கும்போது ஏற்கனவே வந்து 21,500 ஒரு 300 புள்ளிகளுக்கு கீழே இழந்திருக்கு. அதிகபட்சம் வந்து பார்க்கும் பொழுது ஒரு 1000 புள்ளிகள்லேருந்து ஒரு 1300 புள்ளிகள் வரைக்கும் இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதாக இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இது 21,000 கீழே கடந்து வருது அப்படிங்கும்போது 21,000மோ இல்லை 20,800ஐயோ கடந்து கீழே வரும் பொழுது 20,500 20,200 அப்படிங்கிற அந்த அளவுகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. சரிங்களா? பிரகாசம் அப்படிங்கிறத விட அந்த ப்ராபபிலிட்டி இருக்குன்னு வேணால் சொல்லிக்கலாம். இப்போ 21,000 அப்படிங்கிறது 21,000லேருந்து 20,800ங்கிறதே ஒரு மிகச்சிறந்த 21,000லேருந்து 20,700 அப்படிங்கிறதே ஒரு மிகச்சிறந்த சப்போர்ட் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு பங்குச்சந்தையில் பார்க்கப்படுது. அதுலேயும் அந்த கேண்டில் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து ப்ரைஸ் ஆக்ஷன்ஸ் அப்படிங்கிற வகையில் வச்சு அதை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இது மிகப்பெரிய அளவுக்கு கரெக்ஷன் கொடுக்காத ஒரு பங்குச்சந்தையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேட்டா ஃபைண்டிங் வந்து நாங்கள் வந்து பண்ணுறோம். மிகப்பெரிய அளவுக்கு அப்படின்னா ஒரு 2000 புள்ளிகள் இறங்கும், ஒரு 3000 புள்ளிகள் இறங்கும், பங்குச்சந்தை கிராஷ் ஆகும், அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. 21,000 21,000 21,000 20,700 20,500 20,200 இதுக்கெல்லாம் ப்ராபபிலிட்டி இருந்தாலும் பாசிபிலிட்டி இருந்தாலும் 21,000 அப்படிங்கிறதே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. அதை பிரேக் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு மிக கடினமான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் இந்த இடத்துல பார்க்குறோம். இப்படி மேலே போகும்போது இந்த இடத்துலேருந்து அது மேலே போகுது அப்படிங்கும்போது மிக குறுகிய காலத்தில் வந்து இது 23,000 23,333 இப்படிங்கிற அளவுகளை வந்து தொடர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. கீழே விழுந்தாலும் அது அப்படியே நிற்காது, உடனே மேலே எழக்கூடிய ஒரு பங்குச்சந்தையாக தான் இருக்கும். கீழே விழுந்து கொஞ்சம் சைட்வேஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த காலத்தை நகர்த்தக்கூடிய கொஞ்சம் சைட்வேஸ் சில முடிவுகளுக்காக எதிர்பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து மேலே எழக்கூடிய ஒரு பங்குச்சந்தையை தான் இதை நாங்கள் பார்க்குறோம். ஸோ இந்த மார்க்கெட், இந்த பங்குச்சந்தை அப்படிங்கிறது குதிரை மாதிரி கீழே விழுந்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு எந்திரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உங்களுடைய முதலீட்டு பயணம் இனிதே தொடங்க என்னுடைய வாழ்த்துக்கள், எங்களுடைய டீமுடைய வாழ்த்துக்களும். அதே போல் ஏற்கனவே முதலீடுகளில் இருக்கவங்க சரியான ஆலோசனைகளின் பேரின் அடிப்படையில் உங்களுடைய முதலீட்டு பயணத்தை தொடருங்கள் அப்படிங்கிறதுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். திரும்ப இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.